Hi friends, welcome to Metro Story. Yes, நமக்கு வந்து லட்சுமிப்ரியா வந்து ஒரு க்யூட்டாக ஒரு போஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கிறது ஹாட்டான ஷூட் போயிட்டுருக்கு நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த ஒரு கதைக்களம் பரபரப்பாக போயிட்டு இருந்தாலும் ஸோ அதில் வந்து சின்னதாக ஒரு க்யூட்டான ரீல்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம சிக்கு வச்சு ஆக்சுவலாக அது அழகான கோழி குஞ்சு எல்லோ கலர் சூப்பராக வந்து இருக்குது. அதை வந்து கையில் வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்காங்க. அந்த கோழி குஞ்சு ஆக்சுவலாக அவங்க கையில் இருக்கும்போது அது ஐஸே க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருக்கு. ஸோ அதுக்கும் குளிர்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக அது குளிர்னா அதை வந்து தூக்குறவங்க கை வந்து ஹாட்டாக இருக்கும். கோழி குஞ்சு எப்பயுமே வந்து தூக்கும் போது நம்மளுடைய உடல் சூட்டுக்கு வந்து அது வந்து கதை கதைன்னு அது கண்ணை மூடிக்கும். அது சேஃபாக வந்து ஃபீல் பண்ணும். ஸோ அந்த மாதிரி தான் அது அது அந்த ஃபீல் வந்து நமக்கு நல்லாயிருக்கும். அதை தான் அவங்களும் அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து அவங்களுக்கும் ஹாப்பினஸ் கொடுத்துருக்கு. ஸோ அவங்களுடைய ஃபேஸை பார்த்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்காங்க. ஆக்சுவலாக ஷூட் போயிட்டே இருக்குன்னு நினைக்கிறேன். நடுவில் பிரேக் இருக்கும்போது அகெயின் அவங்க வந்து இந்த இதை எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஷூட் அடுத்து வந்து கண்டினியூ ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இது இது கூடயும் வந்து இன்னொரு ஃபோட்டோவும் வந்து போட்டிருக்காங்க. மலேசியாவில் வந்து நம்மளுடைய முருகர் அவருடைய தரிசனத்தையும் வந்து சேர்த்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இவங்க மூணு பேருமே டைரக்டர், அவங்க ஒய்ஃபு, அந்த மூணு பேருமே நிற்கிற மாதிரி வந்து நம்மளுடைய முருகன், பெரிய முருகன், பத்தலி முருகன்கிட்ட அழகாக சூப்பராக வந்து எடுத்திருக்க ஸ்டில் ஒன்று வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அப்டேட்டும் உங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ. அஸ் ஆஃப் இது ரெண்டுமே வந்து அவங்களுடைய ரீல்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் பிடிஎஸ் மாதிரி எதுவும் வரல. பட் அவங்களுடைய மேக்கப் அதில் வந்து இருக்குது. ஸோ சீரியல் ஓனியர் மேக்கப் தான் இருக்குது. காஸ்டியூம்ஸும் வேறு மாதிரி தான் தெரியுது. பார்ப்போங்க, வெயிட் பண்ணுவோம். அடுத்த அப்டேட் வந்தோடனே உங்களுக்கு ஃபுல் கன்ஃபர்மேஷனோட என்ன நடக்குதுன்றது தெளிவாக சொல்லிடுறேன். சரிங்களா? அஸ் ஆஃப் இதான் அப்டேட்டு. நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.